பாரத தேசத்தில் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து வணக்கம் தேவி தாம் யார் பேரும் அறிமுகமும் பேரழகிக்கு தேவையில்லை பார்ப்பவரை கவர்ந்தெழுக்கும் சுந்தர புருஷனே பார் நானும் ஒரு அழகி அலங்கார அழகியே பெண்ணே என்னிடத்தில் என்ன வேண்டும் பெண் இதயம் உனக்கு தெரிந்திருக்கும் பேசும் கண்கள் உதடுகள் உணர்ச்சிகள் அடையாளம் காட்டும் ஏன் தெரியாதா தென்றல் காற்று மெல்ல வீசுது இனிமையான தனிமை இது எனக்காக உன்னை படைத்தான் உனக்காக என்னை கொடுத்தான் சிறந்ததொரு குடும்பத்தில் பிறந்தேன் இந்த சிங்காரி மண்ணின் மீதிலே மானிடர்களை அடக்க வந்த அறக்கற்குள ராஜகுமாரி சொற்பனகை மற்றொரு பெயர் காமவல்லி ராஜகுமாரி மன்னர் குலம் மாண்புமிக்கது மகரிஷி புலஸ்தீரின் பேத்தினால் அவர் மைந்தன் விசிறவசின் செல்வி என் திசையும் எல்லைகளும் தன்பிடியில் வைத்திருக்கும் ராவணனின் அன்பு தங்கை மாவீரன் கும்பகர்ணன் விபீஷ்ணன் என் அண்ணன்கள் விருந்து கிடக்கும் ஜனஸ்தானமே நான் விரும்பும் விளையாட்டு திடல் பராக்கிரமிக்க சூரர்கள் கரதூஷனனும் என் அண்ணன்கள் சிவனாரின் அன்பு தோழர் குபேரனும் என் அண்ணன் பெரிய குடும்பம் தான் மாறனே உன் அறிமுகம் தரவில்லை துறவியின் வேஷம் ஏன் ராஜராஜனே கமண்டலம் எங்கே வில் எதற்கு இந்த முரண்பாடும் அழகு எனக்கும் இசைவு வல்லவனே உன் பே தேவி தேவர்களுக்கு சமமான வீரர்களில் உயர்ந்த பண்புள்ளவர் மன்னர் தசரதரின் பெயரை கேட்டிருப்பார் பெண்ணே நானந்த அயோத்திய அரசர் தசரதரின் மைந்தன் ராமன் ராமன் சொற்பனகை நான் தான் ஸ்ரீராமன் இப்படி அழகமிக்க நங்கையே கொஞ்சம் அடக்கம் இருந்தால் புலனடக்கம் உள்ளவளும் பொங்கி எழுவாள் உன்னை கண்டு வெட்கம் வெளியேறுகிறது வேகம் என்னை நெருங்குகிறது பெண்மையை மறந்து வெளிப்படையாய் பேசுகிறேன் மன்னவனே என்னை உன் மனைவியாக்கிக்கொள் கொள் இப்புவியில் உன்னை போல் புருஷன் இல்லை என்னை போல் அழகி இல்லை இன்ப சங்கமும் தொடங்கட்டும் இனி யாரிடத்தில் பேசுகிறாய் ஏ பெண்ணே நீ என்னை பரிசோதிக்கிறாயோ இல்லை இல்லை என்னையே நான் சோதித்துக் கொள்கிறேன் உன் முகம் என் நெஞ்சிலே பதிந்து நீ மனிதன் என்பதும் மறந்துவிட்டது என் அரசே என்னோடு வா என்னை மணந்தவள் தர்மபத்தினி சீதாத்தே உனக்கென்று ஓனானை போன்ற இளைத்த பெண்ணிவள் இவளை நான் தின்று விடுகிறேன் இல்லை என்றால் காமம் என்னை தின்றுவிடும் இனிமேல் உன் கணவனுக்கு நான் தான் காமினி இதை தடுத்துடலாம் என்று நீ நினைக்காதே உரிமையில் இருந்து ஒதுங்கிக் கொள் இந்த வீட்டு தாதியாயிரு அன்புக்குரியவர்களை பிரிக்காதே இஷ்டம் போல் எங்களை வாழவிட இந்த ராமன் ஏகபத்தினி விரதம் கொண்டவன் அதிலும் உன் போன்றவள் வாழ்வு விளையாட்டு அல்ல மன்னியுங்கள் சற்று தாமதமாகிவிட்டது விறகை உள்ளே வைத்து இவன் யார் பொன் ஓவியம் போல் வந்துவிட்டு போகிறான் அவன் என்னுடைய தம்பி லக்ஷ்மணன் ஆம் அவன் ஆளை விடு மூத்தவனை விட்டு இளையவனிடம் போய் பேசுகிறேன் உன் போன்றவளுக்கு கற்றுத்தர வேண்டிய கலை ஏது உன் பேச்சுக்களை உனக்கு ஆயுதமாகிறது போய் அவனிடம் கேட்டுப்பார் என்ன லக்ஷ்மணா ஏன் இந்த தனிமை பெரியவர் உங்களிடம் என்ன சொன்னார் விழிகளை கேள் வில்லேந்தும் வீரனுக்கு விழிகள் பதில் சொல்லும் அப்படியே அவரிடம் கேட்க வேண்டியதுதானே பக்கத்தில் ஒரு தீ ஒரு தீ இருக்கிறாளே அண்ணனுக்கு பாவை நான் உனக்கு தொடங்குவோம் அதை தினமும் தொடருவோம் மலரும் மனமும் போல வில்லும் விரலும் போல இருப்போம் பெண்ணே தலைவனை விட்டு தொண்டனை பிடித்துக் கொள்ளலாமா அப்படி என்றால் உன் நினைப்பில் தலைவனுக்கும் தொண்டனுக்கும் வேறுபாடு இல்லையா ஆசை கலக்கமா எங்கு வந்து உன் அற்பாசைக்கு இடம் பார்க்கிறாய் பெண்ணே நான் என் அண்ணன் ஸ்ரீராமனுக்கு தொண்டன் பாசமுள்ள தம்பி மூத்தவருக்கும் அன்னிக்கும் தொண்டு செய்வதே என் பணி ராணி போல் இருக்கிறாய் தொண்டனிடம் பிச்சை கேட்பதோ சென்று அவரிடம் உன்னுடைய மனவேட்கையை சொல்லி அழு பிச்சை கேட்க நான் இங்கு அனாத இல்லை அண்ணனும் தம்பியும் என்னை அலட்சியப்படுத்துகிறீர்கள் அங்கே ஒருத்தி இருப்பதால் தானே அரக்கர் விட்டு பெண்ணின் குணத்தை காட்டுவேன் உன்னை இப்போதே நான் சாப்பிட்டு விடுகிறேன் எனக்கு இடையூறாக வந்த உன்னை தின்று தீர்த்து விடுகிறேன் ராவணனின் தங்கை என்றால் விளையாட்டாக்கள் இந்த காட்டிலேயே உங்கள் கதை முடிக்க சொல்லாதிருந்தேன் ஆனால் என் பெயர் சுருப்ப அல்ல ராவணனின் தங்கையும் அல்ல கரதோஷர் உடன்பிறப்பு அல்ல பைத்தியம் அவள் பயங்கரமானவள் பெண்மேல் ஆத்திரம் கூடாது அவளுக்கு இருக்கிறதே இருந்தால் என்ன கொட்டும் தேளை விடக்கூடாது மகரிஷி விஸ்வாமித்திரர் கூட தாடகாவனம் சென்ற சமயத்தில் இதைத்தான் சொன்னார் நங்கை ஒருவள் நச்சுப்பாம்பாகும் போது இது குற்றமல்ல ஞாபகம் இருக்க மூக்கை எருத்தேன் நானும் கெட்ட நங்கை காமம் கொண்டாள் அடக்கமில்லாமல் அவள் துடிக்கிறாள் குடிகெடுக்கின்றாள் தான் பிறந்த குலத்துக்கு அடிவை தேடுகிறாள் அம்புக்கும் வேலை வருகிறது நீயும் மாயத்தமாயிரு ஆகட்டும் அண்ணா இனத்துக்கே அவமானம் வெக்கம் இது ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த கதியை கேள் கதியா என்ன சொல்கிறாய் என்ன நடந்தது யாரால் நடந்தது அண்ணன் நான் ஆட்சியில் இருக்கையில் என் தங்கைக்கு அவமானமா உன் மூக்கை அறுத்தவன் தன் மரணத்தை நாடுபவன் அந்த ராமன் அந்தமணன் இருவரும் அண்ணன் தம்பிகள் அயோத்திய அரசன் தசரதரின் பிள்ளைகள் முனிவேஷத்தை அணிந்து ஒரு அழகியுடன் கோதாவரி நதிக்கரையில் பரணசாலையில் இருக்கிறார்கள் அந்த லக்ஷ்மணன் தனியான என்னை மூக்கை இனியும் இருப்பதோ இந்த அவமானத்துக்கு பதிலடி மானிடர் என்பதை மறந்து ஒரு அரக்க பெண்ணின் மூக்கை அறுத்திருக்கிறார்களா வீரமிக்க நடந்திருக்கும் இந்த அவமானத்துக்கு தக்க பதிலடி கொடுப்போம் ஒரு மன்னவனின் தங்கைக்காய் இந்த அயோத்தியின் ராஜகுமாரர்கள் மேற்கொண்டவர்கள் தண்டகாரண்யத்தின் அத்தனை பக்கங்களில் இருந்தும் அதிர்ச்சி அளிக்கும் செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன அந்த இரண்டு ராஜகுமாரர்களும் தபோவனத்தில் ரிஷிகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள் அங்கு அரக்கர்கள் நுழைந்தால் உடனே கொல்லப்படுகிறார்கள் அதனால் அந்த காரணத்தால் அரக்கர்கள் தபோவனத்திற்கு ரிஷிகளை புசிப்பதற்கு செல்வதில்லை நமக்கு சொல்லவில்லை இது சொல்லாத காரணம் நடக்கவில்லை அதனால் நாங்கள் எரிமலையை நெஞ்சில் சுமந்து கொண்டு நேரத்துக்காக காத்திருக்கிறோம் இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி விராதன் கொல்லப்பட்டார் ராமனின் பாலம் வென்றது இதை நம்ப முடியவில்லை மாவீரர் விராதனா கொல்லப்பட்டார் மிகுந்த ஆச்சரியம் இது ஆச்சரியப்பட எதுவும் இல்லை இதிலே அங்கே ஜனஸ்தானத்தில் பயங்கரம் நிகழ்கிறது என்றால் நம்மை சூடேற்றுகிறான் அடையாளம் காற்றை இவளை அவமானப்படுத்தி இருக்கிறான் உன்னை பற்றி சொல்லவில்லையா சொல்லாமல பேர் சொன்னேன் மன்னன் கரணின் அன்பு தங்கை என்று என் பேச்சை எடுத்துக்கொள்ளவில்லை அவர்கள் பேசுற கேலி பேச்சு அந்த பேச்சு கேட்டு என்ன செய்தார் அங்கு ஒரு பெண் அவர்களோடு இருந்தாள் ஒப்பற்ற ஒரு அழகி இந்த உலகில் அப்படி ஒரு அழகி இதுவரை கண்டதில்லை பாசம் தூண்டியது எனது மூத்த அண்ணன் ராவணனுக்காக அந்த அழகியை அபகரித்து வர முயன்றேன் முயன்றபோது இருவரும் மூக்கை அறுத்து இப்படி அனுப்பிவிட்டார்கள் மூக்கரு பட்டது உனக்கு இல்லை அம்மா இப்போதே பழி புறப்படுகிறேன் தூஷனா தாமதிக்க வேண்டாம் உடனே புறப்படு